வணக்கத்திற்குரிய துலாம் ராசி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். துலாம் ராசி நண்பருக்கு இறைவன் அருளால் ஒரு 3 நாட்கள் அப்படிங்கிறது மிகப்பெரிய பாசிட்டிவான சம்பவங்கள் உங்களுக்கு நடக்க இருக்கின்றது. அது என்னென்ன மாதிரியான விஷயங்கள் அப்படிங்கிறத பற்றி ஒரு சந்தோஷமான செய்திகளை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். எந்த கிரகங்களுடைய இணைவினால் நமக்கு இந்த 3 நாட்களில் மிகப்பெரிய மாற்றத்தை நாம் நோக்கி பயணிக்க போகிறோம், எந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்க போகுது, நிறைய எதிர்பார்ப்புகளோடு இருக்கக்கூடிய துலாம் ராசி நண்பர்கள். அப்போது இந்த 3 நாட்கள் எந்த கிரகங்கள் ஐயா இணைய போகிறது? ஆல்ரெடி துலாம் ராசியில் 2ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இப்போது பயணித்து கொண்டிருக்கிறார். இந்த செவ்வாய் ராசிக்கு வந்துட்டாலே நமக்கு ஒரு மிகப்பெரிய மன எரிச்சல், டென்ஷன், ஓவர் டென்ஷன், என்ன பண்ணுறேன்னு தெரியாமல், நமக்கே தெரியாமல் அடிக்கடி நம்மளை மீறி கோபம் வருது, எல்லை மீறுது, எரிச்சல் ஊட்டுது. யாரை பார்த்தாலும் நமக்கு வந்து வெறுப்பாக தெரிகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். இந்த செவ்வாய் அப்படிங்கிறது ரொம்ப பவர்ஃபுல் இல்லையா? அப்போ அந்த பவர்ஃபுல் கிரகம் அப்படிங்கிறது 2க்கும் 7க்கும் உரியவர். இப்போ 2ஆம் இடம் வாக்குஸ்தானம். என்ன பேசுறது, ஏது பேசுறது, என்ன நம்ம நல்லதானே சொல்கிறோம், ஏன் ஆப்போசிட்டில் பிரச்சனை வருது, ஆப்போசிட்டில் சொல்கிறவங்களால நமக்கு என்ன பிரச்சனை வருது, இந்த குடும்பத்தில் என்ன பிரச்சனை வருது, வரவு செலவு கணக்கு என்ன பிரச்சனை, இப்படி பல விஷயங்களில் வந்து நம்ம இப்போ குழம்பி போயிருக்கோம். அதே மாதிரி 7ஆம் அதிபதி வரை நம்ம ராசியில் இருக்கிறாரா, செவ்வாய் ராசியில் இருக்கிறாரா? அப்போ இப்போ இவனா டென்ஷனுக்கு மேலே டென்ஷன் ஆகுது, சந்தோஷமாக இருக்க முடியல, எதையுமே வாங்கி உள்வாங்கிக்கிறக்கூடிய தன்மையில் நம்ம மனசு இல்லை, அந்த மாதிரி இருக்கிறோம். உடம்பே ஒரு மாதிரியாக இருக்குது. இது இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. துலாம் ராசி நண்பர்கள் அந்த ஒரு பொசிஷனில் இருக்கிறீங்க. உங்களை சரி பண்ணுறதுக்கு ஒரு கிரகம் இந்த செவ்வாயோடு இணைய போகுது. அதை தான் சந்திரன். எப்போ இருந்து எப்போ வரைக்கும் ஐயா, எத்தனை நாட்கள் ஐயா? ஒரு 3 நாட்கள் கணக்கு வச்சுக்கோங்களேன். ஒரு சாதாரணமாக ஒரு 3 நாட்கள் அப்படிங்கிறது, அதாவது 23ஆம் தேதி இரவு விடிஞ்சா 24ஆம் தேதி சந்திர பகவான் கன்னி ராசியிலிருந்து அதிகாலை 3:23 துலாம் ராசிக்குள்ளே வருவார். செவ்வாயோடு இணைஞ்சிருவார். இந்த செவ்வாயோடு இணைஞ்சு எவ்வளோ நேரம் இருப்பார், எத்தனை நாட்கள் இருப்பார் அப்படின்னு கேட்டால் 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பகல் 2:55 வரைக்கும் இருப்பார். இதற்கு இடைப்பட்ட நேரத்துக்குள்ளே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுப்பார். ஒரு பாசிட்டிவான மூமெண்ட்டை கொடுக்க போகிறார். சில பிரச்சனையிலிருந்து உங்களை மீண்டும் வெளியே கொண்டு வந்துடுவார். அப்போ மன அழுத்தம் ஃபஸ்ட்டு மாறும். சந்திரன் அப்படிங்கிறது எப்போதுமே அழகா அற்புதமாக சிந்திக்கக்கூடிய அமைப்பு. கோபதாபங்களை குறைச்சிட்டு ஒரு சந்தோஷமாக இருக்கக்கூடியது, ஒரு குளிர்ச்சியான மனநிலை இருக்கக்கூடியது. அப்போ செவ்வாயினுடைய வேகத்தை குறைச்சு இந்த சந்திரன் உங்களை வந்து சமநிலைப்படுத்த வாராரு. அப்போ அந்த 3 நாட்கள் அப்படிங்கிறது எப்படி இருப்பீங்க? ஒரு சாதாரணமாக நல்ல மனநிலையில் இருக்க போகிறீங்க. டென்ஷன் குறைய போகுது, கோபம் குறைய போகுது, எரிச்சல் குறைய போகுது. வாக்கு வன்மையில் இருக்கக்கூடிய அந்த சூடான வார்த்தைகளை நம்ம இப்போ தவிர்க்க போகிறோம்.
நம்ம ஒன்று சொன்னால் ஆப்போசிட்டில் ஒன்று பேசுவாங்க, ஆப்போசிட்டில் சொன்னால் நம்ம ஒன்று பேசுவோம். இதனாலேயே வாக்குவாதங்கள் அப்படிங்கிறது ஒன்று ஆகிட்டு இருக்கு இல்லையா? இந்த வாக்குவாதங்கள், தேவையில்லாத வாக்குவாதங்கள் குறையப்போகுது. குடும்பத்தில் இருக்கிற தேவையில்லாத மன சிக்கல்கள் அப்படிங்கிறது குறையப்போகுது. வருமானத்தில் இருக்கிற ஒரு பிரச்சனைகள் தீரப்போகுது. வருமான குறைபாடு தீரப்போகுது. இந்த பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் இருக்கக்கூடிய நிறைய துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த செவ்வாய் சந்திரன் இணைந்திருக்கின்ற காலகட்டங்கள் அப்படிங்கிறது தாராளமாக பணப்புழக்கத்தை தரக்கூடிய அமைப்பில் இருக்கும். இப்போது கேட்ட ஏதாவது ஒரு இடத்துல கேட்டு வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பணம் கேட்டு வச்சிருக்கீங்கன்னா இந்த நாட்களுக்குள் கட்டாயம் கிடைக்கும். அதாவது 26ஆம் தேதி 3 மணி வரைக்கும் வச்சுக்கோங்க, பகல் 3 மணி வரைக்கும் இந்த டயத்துக்குள்ளே ப்ரெஸ் பண்ணுங்க, கேளுங்க, கட்டாயம் உங்களுக்கு வரக்கூடிய பணம் வந்தே தீரும். கைமாத்தோ கடனோ ஏதோ ஒன்று உங்களுக்கு அந்த பணம் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த பணம் கிடைச்சாதான் ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் ஒரு நண்பர்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும், ஒரு தொழில் ரீதியாக கொடுத்த வாக்கை நம்ம காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும் பார்த்தீங்களா? இந்த வாக்கை காப்பாற்றக்கூடிய நேரம் இந்த 3 நாட்கள். ஃபஸ்ட்டு நடக்கக்கூடிய விஷயம் இதுதான். அதுக்கப்புறம் நிறைய துலாம் ராசி நண்பர்களுக்கு வியாபாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு தேக்க நிலை மாறக்கூடிய அமைப்பு நிச்சயமாக உண்டு. அந்த தேக்க நிலை மாறி ஒரு வியாபாரம் சூடு பிடிக்கக்கூடிய அமைப்பு. சந்திரன் துரிதமாக செயல்படுவார், செவ்வாய் அதை விட துரிதமாக செயல்படுவார். இந்த இடத்துல அப்படியே அழகாக பேசி கவுக்க போகிறீங்க, அழகாக பேசி வியாபாரம் பண்ண போகிறீங்க. அப்போது அருமையான யோகந்தானையா. கண்டிப்பாக வியாபார தொடர்பில் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு அந்த வியாபாரத்தின் மூலியமாக நல்லதொரு ஆதாயம் நிச்சயமாக கிடைக்கும். இது இரண்டாவது பாயிண்ட். அடுத்ததாக துலாம் ராசி நண்பர்கள் எந்த துறையில் இருந்தாலும் எந்த வேலையில் இருந்தாலும் அந்த வேலையில் இருக்கக்கூடிய ஒரு நெருக்கடி இல்லாமல், அதாவது உங்களை டார்ச்சர் பண்ணாத அளவுக்கு ஒர்க்லோடு கொஞ்சம் குறையும். இந்த 3 நாட்கள் ஃப்ரீயாக மன அழுத்தம் இல்லாமல் இருந்து வேலை பார்ப்பீங்க. மேல் அதிகாரிகளுடைய டார்ச்சர் இருக்காது, அழகாக இருக்கும், அற்புதமாக இருக்கும் இந்த 3 நாட்கள். அப்போது நம்ம வந்து மன அழுத்தம் இல்லாமல் இருந்துட்டாலே போதுமானது இல்லையா? அப்போ ஒர்க்லோடு குறையும், உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிங் அப்படிங்கிறது கிடைக்கும், நிம்மதியாக வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு அந்த இடத்துல இருக்கும். மேல் அதிகாரிகள் உங்களுக்கு கொடுத்த ஒரு குடைச்சல் அப்படிங்கிறது குறையும், டார்ச்சர் குறையும். தேவையில்லாமல் கூட சில நேரங்களில் பேசியிருப்பாங்க, அது இந்த 3 நாளில் மாறக்கூடிய அமைப்பு இருக்கும். நிச்சயமாக இந்த ஒரு விஷயம் இருக்கும். அதே மாதிரி துலாம் ராசி நண்பர்கள் உங்களுடைய தொழில் விஷயங்களில், அதாவது வேலை விஷயங்களில் கொஞ்சம் வருமானம் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிறனால அந்த வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கும். இந்த 2 நாட்களில் கட்டாயம் ஏதாவது ஒரு தொழில் தொடங்கணும், தொழிலுக்கான பேச்சு பேசணும், அஸ்திவாரம் போடணும் அப்படின்னு சொன்னால் தாராளமாக போட்டுங்க, 2 சூப்பராக இருக்கும். 10ஆம் அதிபதி சந்திரன் உங்களுடைய ராசியில் வருகின்ற பொழுதுதான் உங்களுக்கு யோகம் இல்லையா? அவர் 2 7க்குரிய நபரோட சேர்ந்து இருக்கின்றபடி இன்னும் நல்ல யோகம். அப்போ ஒருத்தருக்கு பண வரவு சிறப்பாக இருக்கும்னால 2 7 10 சிறப்பாக இருந்தாலே போதுமான விஷயம் ஐயா.
அற்புதமான நல்ல நேரம், பயன்படுத்திக்கங்க. அப்போ தொழில், சொந்த தொழில் தொடங்குறதுக்கோ, இல்லை ஒரு தொழிலை பற்றி பேசுறதுக்கோ, ஒரு முதலீடை பற்றி பேசுறதுக்கோ, ஒரு மூலதனத்தை பற்றி பேசுறதுக்கோ தாராளமாக இந்த காலகட்டத்தில் பேச்சுவார்த்தைகள் பேசலாம். நல்ல விஷயம். அதுக்கப்புறம் உங்களுக்கு துலாம் ராசி நண்பர்களுக்கு ஏற்கனவே கடைநிலை ஊழியராக இருந்தாலும் கூட இந்த நேரத்தில் ஒரு ப்ரமோஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தேடி வரும். உங்களை வழியை கூப்பிட்டு ஒரு பொறுப்பை ஒப்படைப்பாங்க. இந்த பொறுப்பில் நீங்கள் இருந்தால் தான் சரியாக இருக்கும், இந்த பொறுப்பை நீங்கள் பார்த்துக்குங்க, இதில் கரெக்டாக இருங்க, உங்களுக்கான அந்த பொறுப்புக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து ஊதியத்தை உயர்த்தி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி வரும். கண்டிப்பாக இந்த 3 நாட்களில் உங்களுக்கு அந்த பேச்சுவார்த்தை உங்கள் காதுக்கு கேட்டே தான் தீரும். இது நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல, நீங்கள் ஒரு தனியார் துறையில் இருந்தாலும் சரி, ஒரு கூலி தொழிலாளியாக இருந்தாலும் சரி, 10 பேருக்கு மேலே இருந்து பொசிஷனில் இருங்க, பராமரிச்சுக்கங்க, கண்காணிப்பு வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு பதவி நிச்சயமாக கிடைக்கும். இது நிச்சயமாக இந்த 3 நாட்களில் துலாம் ராசி நண்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. அதுக்கப்புறம் நிறைய நபர்கள் ஏதாவது ஒரு இடம் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன், ஒரு பிளாட் வாங்கணும், இல்லாட்டி ஒரு கட்டின வீட்டை வாங்க போகிறேன், இல்லாட்டி வீடு கட்டுறதுக்கான ஒரு அஸ்திவாரத்தை போடலாம்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், தாராளமாக இந்த சந்திரமங்கல யோகம் வேலை செய்யும். தாராளமாக நம்ம முயற்சி பண்ணலாம். அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு வந்து இந்த காலகட்டத்தில் இந்த ஒரு 3 நாட்களில் இந்த வரன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது, அதாவது கல்யாணத்துக்காக வரன் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு, இப்போ ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் போக போகிறீங்க, அங்கே ஒரு யதார்த்தமாக ஒரு சந்திப்பு நிகழும். அந்த யதார்த்தமாக நிகழக்கூடிய சந்திப்பில் அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த வரன் செட் ஆகக்கூடிய அமைப்பு வந்துடும். நீங்கள் ஒரு கோயில் குளத்துக்கு போகிறீங்க, அந்த கோயில் குளத்தை போய் சாமி கும்பிட்டு திரும்புகிற போது அங்கே ஏதாவது ஒரு நபர்களை நீங்கள் பார்க்க போகிறீங்க, அவங்க மூலயமாக உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். ஒரு பயணங்கள் இருக்க போகிறீங்க, ஏதாவது ஒரு பஸ்ஸில் போய் நீங்கள் போயிட்டு இருக்க போகிறீங்க, அந்த ட்ராவல் அப்படிங்கிறது அங்கே யாராவது உங்களுக்கு அறிமுகமாவாங்க, அவங்களால உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியும் இந்த 3 நாட்களில் கிடைக்கும். இதெல்லாம் துலாம் ராசிக்கு பர்ஃபெக்டாக நடக்கக்கூடிய விஷயங்கள். யாரோ ஒருத்தர் மூலயமா நம்ம ஒரு வேலையில் போய் அமர போகிறோம், வேலை இல்லை, நான் வேலைக்காக தேடிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ ஏதாவது பிரயாணங்களில் இருந்தோம்னா கட்டாயம் என்ன செய்ய போகிறோம், அந்த இடத்துல ஒரு நபர் சொல்வார், இந்த இடத்துல ஒரு வேலை காலியாக இருக்குது, நீங்கள் வாங்க, நான் வேணால் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு வேலையை வாங்கி கொடுப்பாங்க. இது நிச்சயமாக நடக்கும். புரியுங்களா? இப்படி நல்ல விஷயங்கள் அப்படிங்கிற இந்த 3 நாட்களில் நடக்கும். அதுக்கப்புறம் உங்களுடைய உறவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிங்கில் இருப்பாங்க, உங்கள் நண்பர்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் ஒரு சப்போர்ட்டிங்கில் இருப்பாங்க. அப்படி நல்ல ஒரு அற்புதமான நல்ல நேரம், நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும், நல்ல வாய்ப்பு தேடி வரும். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்துங்க. அப்போ வேலைக்கான வாய்ப்பு, ஒரு தொழிலுக்கான வாய்ப்பு, ஒரு உறவுகளுக்கு மத்தியில் ஒரு குடுக்கல் வாங்கலுக்கான வாய்ப்பு, ஒரு நல்ல பேச்சுவார்த்தைகள், நல்ல சகோதரத்துவம், நல்ல நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படும். இதனால் ஒரு நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த 3 நாட்களுக்கு சிறப்பாக நடக்க இருக்கின்றது. இது யதார்த்தமான உண்மை. அதுக்கப்புறம் இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம், கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்காக நான் தவியாக தவிச்சிட்டு இருக்கிறேன், அந்த வாக்கை நான் காப்பாற்றிடுவேனா?
அந்த வாக்கை காப்பாற்றுறதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு சப்போர்ட்டிங் கிடைக்குமா கடவுள் அருளால் அப்படின்னு சொல்கிற சின்ன ஒரு வேண்டுதல் நமக்கு இருக்கும் கண்டிப்பாக. அதுதான் துலாம் ராசி நண்பர்களுக்கு இப்போது இருக்கக்கூடிய இக்கட்டான சுச்சுவேஷன். யாருக்காவது நீங்கள் பணம் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக பல துலாம் ராசி நண்பர்களுக்கு அந்த கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய யோகம் இந்த 3 நாட்களில் ஏற்படும். இந்த கர்மா சூப்பராக இருக்கும் ஐயா. 10ஆம் அதிபதி உங்களுடைய ராசியிலேயே. அப்போ ஏதோ ஒரு விஷயம் உங்களை தாக்கிக்கிட்டே இருக்குது. எப்படி அதை பாசிட்டிவாக மாற்றணும், நெகட்டிவாக இருக்க முன்னாடி பாசிட்டிவாக ஆகணும் அப்படிங்கிறது உங்களுடைய எண்ணம். அப்போ கெட்ட பேர் வாங்கிடக்கூடாது, நல்ல பேர் வாங்கணும். இந்த மாதிரியான நல்ல விஷயங்களெல்லாம் உங்களுக்கு நடக்க போகுது. அப்போது கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்களா? காப்பாற்றி விடுவீர்கள். இந்த 3 நாட்களில் ஒரு வாக்கு வன்மையில் சிறப்பாக இருக்க போகிறீங்க. உங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை நிச்சயமாக இருக்கும். அப்போ உங்களை நம்பினவங்களுக்கு நீங்கள் நம்பிக்கை துரோகம் பண்ண மாட்டீங்க. அந்த நம்பிக்கை துரோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு நடக்காது. இந்த 3 நாட்கள் நல்ல யோகமான நாட்கள், புரியுதுங்களா? அப்போ கோபத்தை குறைத்து, டென்ஷனை குறைத்து, பொறுமையாக நிதானமாக சில விஷயங்களை நீங்கள் கையாளுங்க. அது நல்லதில் தான் முடியும். ரொம்ப சோதனைகள் ரொம்ப வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னால் ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்குன்னு ஒரு நேரம் இருக்கும். அதுதான் இந்த நேரம், அற்புதமான நல்ல நேரம். புரியுங்களா நண்பர்களே? அதனால் இந்த 3 நாட்களில் ஏதாவது சொத்து பத்து வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க, தாராளமாக வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க நல்லா வாங்கலாம், தாராளமாக வாங்கலாம். ஏன்னா சந்திரன் டிராவல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது, உணவுப் பொருள் சம்மந்தப்பட்ட விஷயம், ஹோட்டல் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பால் தயிர் சம்மந்தப்பட்ட வியாபார தொழிலில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நிறைய, இந்த வாட்டர் சப்ளையில் இருக்கக்கூடியவங்களாம் நிறைய பேருக்கு வந்து நல்ல ஆதாயகரமான ஒரு சுச்சுவேஷனில் இந்த செவ்வாய் இருக்கிறாரு. அதற்கான விரிவாக்கம் நல்ல சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த துலாம் ராசி நண்பர்கள் எந்த பதவியில் இருந்தாலும் எந்த வேலையில் இருந்தாலும் இந்த 3 நாட்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு ராஜ மரியாதை, பவர்ஃபுல்லாக செயல்படும். அருமையான நல்ல நேரம் அப்படிங்கிறது. எதிர்பார்த்த காரியங்கள் கண்டிப்பாக சிறப்பாக நடந்தே தீரும். அப்படி ஒரு நல்ல யோகம் அப்படிங்கிறது இந்த 3 நாட்கள் இருக்கும் ஐயா. எதிர்பாருங்கள், நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.